இன்றைக்கி நம்ம வீடியோவில் முடக்கத்தான் கீரையை வச்சு எப்படி அடை தோசை செய்யலாம்னு பார்க்கலாம். அது செய்யறதுக்கு ரெண்டு டம்ளர் நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் இட்லி அரிசி ஊற வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் டம்ளர் துவரம்பருப்பு, அதையும் தனியாக ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு கீரையவும் தண்ணியில் அலசி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்ட்ட பூண்டு சேர்த்து நல்லா பல்ஸ் முளைச்சி அரைச்சிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க முடக்கத்தான் கீரையை இது கூட சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா முடக்கத்தான் கீரை தனியாக அரைச்சா தான் மசியும். கொஞ்சம் மஞ்சத்தூள் அதிலே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசி அதில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ நான் ஊற வச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பையும் அது கூட சேர்த்து கொர கொரப்பாக, கடலைப்பருப்பு சேர்த்து ரொம்பவே கொர கொரப்பாக அரைக்கணும். அப்போ தான் அடை டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நான் இப்போ கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சிது. இப்போ இது கூடவே இப்போ நம்ம நான் பல்லாரி வெங்காயம் மீடியம், ரொம்ப மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை ஒரு நாலு கட் பண்ணி வச்சுருக்கோம். பொடி பொடியாக பொடியாக கட் பண்ணும்போது தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெருசாக இருந்தால் கையில் தட்டுப்படும், த தட்டும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய அடை மாவு ரெடி. இப்போ தோசைகள் நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட்டான பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அடையை தட்டுங்க. தோசை ஊற்றுனோம்னாக்கா அந்த அந்த அளவுக்கு மெலிசாக வராது. கொஞ்சம் மெல்லிசாக தட்டினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பக்கத்தில் ஒரு பாத்திரம் தண்ணி வச்சுக்கோங்க. பச்சை தண்ணி வச்சுட்டு தண்ணியை கையை தொட்டு தொட்டு தேய்ச்சிங்கனாக்கா கை சுடாது. கொஞ்சம் மெல்லிசாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. நம்ம வெங்காயம் சின்னதாக கட் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி நைஸாக த தட்டி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணால் கூட மாவு கட்டியாக அரைச்சிக்கலாம். அந்த கொஞ்சம் கேப் வர மாதிரி அடை தட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த எண்ணெய் கேப்பில் ஊற்றி விட்டாக்கா அடை டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் ஹைலி மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கேப் இருக்கணும். அதில் எண்ணெய் ஊற்றினா தான் அடை சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வேகட்டும். வெந்துருச்சு. இப்போ நம்ம அடை இதை நம்ம எடுத்துடலாம். அடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சுது. பாருங்கள், இந்த பக்கம் செவந்துருச்சுது. இப்போ நம்ம அடையை எடுத்து வச்சிடலாம். நான் இன்னொரு அடையும் தட்டியிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி கேப் வச்சு கொஞ்சம் அடைக்கு எண்ணெய் நிறையா ஊற்றுனாங்க நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு எண்ணெய் வேண்டான்றாங்க, நீங்கள் வேணால் கம்மியாக ஊற்றிக்கோங்க. நம்மளோட அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே காம்பினேஷனில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.